உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதய தெய்வம் அம்மா அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக இருந்த பொழுது எத்தனையோ திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்காக கொடுத்தார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினொன்னிலே ஆட்சியிலே வந்த பொழுது தமிழ்நாட்டு நலன் கருதி பல்வேறு திட்டங்களை அவர்கள் கொடுத்த காரணத்தினால்தான் தொடர்ந்து அவரை இரண்டாயிரத்தி பதினாலிலே பாராளுமன்ற தேர்தலிலே முப்பத்தி ஏழு தொகுதியிலே வெற்றி பெற செய்தீர்கள். அதுபோல இரண்டாயிரத்தி பதினாறிலும் தொடர்ந்து அவர் தமிழகத்தை ஆள வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் அவருக்கு மாபெரும் வெற்றியை தந்து நூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளிலே வெற்றியை கொடுத்து அம்மாவை மீண்டும் முதல்வராக்கினீர்கள். அம்மா அவர்கள் தமிழக மக்கள் விரும்பாத எந்த ஒரு திட்டத்தையும் இங்கே அனுமதிக்கவில்லை. குறிப்பாக கிராமப்புற ஏழை எளிய மாணவ மாணவியர் மருத்துவக் கல்லூரியிலே சேர்ந்து படிக்க வேண்டும் என்கின்ற அவர்களது விருப்பத்தை, அதற்கு தடையாக இருக்கின்ற நீட் தேர்வை தமிழகத்திலே அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை அனுமதிக்கவில்லை. அதுபோல நமது காவிரி படுகை மாவட்டங்களிலே ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஓஎன்ஜிசி ஆகியவற்றின் திட்டங்களை அம்மா அவர்கள் இங்கே அனுமதிக்காமல் அவற்றையெல்லாம் தடை செய்தார்கள். ஆனால் அவர் மறைந்த பிறகு நமது விவசாயிகள் எவ்வளவு போராடினாலும் தங்கள் விவசாயம் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர் பாதிக்கப்படும் என்று மக்கள் எவ்வளவு போராடினாலும், ஆனால் மத்தியிலே ஆள்பவர்களும் சரி, இங்கே மாநிலத்திலே ஆட்சியிலே இருப்பவர்களும் அவர்களை அடக்குமுறை ஏவி கைது செய்து விவசாயியின் போராட்டங்களை அடக்குவதும் அவர்களை கைது செய்வதுமாகவும், அதற்காக மற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாம் நமது விவசாயிகளுக்காக போராடுகின்ற நிலையும் இன்றைக்கும் தொடர்ந்து வருகிறது. இங்கே டெல்டா பகுதியில் பூமிக்கு அடியிலே ஹைட்ரோ கார்பன் இருக்கிறது. அதை எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஏதோ பல்நாட்டு நிறுவனங்களுக்கு, பெரிய தொழிலதிபர்களுக்கு அவற்றை கொடுக்க வேண்டும் என்கிற காரணத்தால் தான் காவிரியிலே மேகதாதுவிலே அணை கட்டுவதற்கு மத்திய அரசாங்கம் மறைமுகமாக அனுமதி கொடுத்திருக்கிறது. அங்கே மற்றும் அணைகள் கட்டப்பட்டு காவிரியிலே நீரை இங்கே தடுத்து விட்டால் நமது காவிரி படுகை பகுதியிலே இங்கே எல்லாம் விவசாயம் பாழாகிவிடும். மக்கள் எல்லாம் வேறு வேலை தேடி வேறு மாநிலங்களுக்கு வேறு மாவட்டங்களுக்கு செல்லட்டும். இங்கே பூமியிலே உள்ள இயற்கை வளத்தை அவர்கள் வெளிநாடுகளுக்கு விற்பதற்காக பல்வேறு நிறுவனங்களுக்கு இன்றைக்கு அவற்றை கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் தடுத்து நம்ம விவசாயிகள் போராடி வருகிறார்கள். இங்கே பூமிக்கு கீழே வைரமே கிடைத்தாலும் எங்களுக்கு வேண்டாம், விவசாயம் என்பது நாங்கள் பல்லாயிரக்கணக்காக ஆண்டுகளாக செய்து வருகின்ற எங்களது தொழில், அது எங்களது வாழ்க்கை முறை. விவசாயத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்கள் பூர்வீக தொழிலை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று விவசாயிகள் போராடி வருகிறார்கள். ஆனால் மத்தியிலே ஆள்பவர்கள் அவர்கள் ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி செய்த போது இந்த திட்டங்களை எல்லாம் தொடக்கி வைத்தார்கள். கூட்டணியிலே இருந்த திராவிட முன்னேற்ற Kazhagam, குறிப்பாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள்தான் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக அவற்றிற்கெல்லாம் அனுமதி வழங்கினார். இன்றைக்கு அம்மா அவர்கள் வந்த பிறகு அதையெல்லாம் தடுத்து நிறுத்தினார்கள். அது கெயில் பைப் லைன் திட்டமாக இருக்கட்டும், எந்த ஒரு திட்டமும் தடுத்து நிறுத்தப்பட்டது. ஆனால் அம்மா அவர்கள் மறைந்த பிறகு இன்றைக்கு அவற்றை எல்லாம் அனுமதித்திருக்கிறார்கள். காவல்துறை உதவியோடு அந்த பன்னாட்டு நிறுவனங்கள் அங்கே தொழில் செய்ய அவர்கள் அனுமதிக்கிறார்கள். இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த மக்கள் விரோத கூட்டணிகளை நீங்கள் தோல்வி தோல்வியடை செய்ய வேண்டும். ஒரு கூட்டணி உங்களுக்கு தெரியும், மெகா கூட்டணி என்று பாரதிய ஜனதா கட்சி, நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாட்டு மக்களால் விரும்பப்படாத அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam, இங்கே ஆட்சியில் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam, மற்றொன்று அம்மாவை ஒரு மாபெரும் தலைவரையே அவர் மறைந்த பிறகு அவர் ஒரு குற்றவாளி, அவர் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் சிறைச்சாலையிலே பெங்களூரிலே இருக்க வேண்டியவர் என்றெல்லாம் அம்மா அவர்களை பற்றி எவ்வளவு கீழ்த்தரமாக சொல்ல முடியுமோ அது போன்று பேசியவர்களோடு இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இது அம்மாவின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி என்று சொல்பவர்கள் அம்மாவிற்கே இன்றைக்கு துரோகம் செய்கின்ற விதமாக இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டணி இன்றைக்கு பல்வேறு பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் அது ஒரு பலமான கூட்டணி என்கிறார்கள். உண்மையிலேயே அந்த பயில்வான் கூட்டணி பெரிய கூட்டணியாக இருந்தால் அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது என்ன செய்தார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு எண்ணி பார்க்கிறார்கள். அதனால்தான் ஆர் கே நகர் தொகுதியிலே அந்த பெரிய கூட்டணி திமுக கூட்டணி டெபாசிட் காலி செய்தார்கள். ஒரு இடைத்தேர்தலில ஆளும் கட்சி இன்னும் நான்கு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ஆட்சி அதிகாரம், பணபலம் எல்லாவற்றையும் வைத்து அவர்கள் அதிகார துஷ்பிரயோகம் செய்து அங்கே ஆளுங்கட்சியினர் இரட்டை இலை சின்னத்தை புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் கண்டெடுத்த வெற்றி சின்னமாகிய இரட்டை இலை சின்னத்தை, அம்மா அவர்கள் கட்டி காத்த இரட்டை இலை சின்னத்தை அங்கே தங்களிடம் இருப்பதால் வெற்றி பெற்று விடலாம் என்று பகல் கனவு கண்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கின்ற விதமாக ஆர் கே நகர் தொகுதி மக்கள் அம்மாவை இரண்டு முறை தொடர்ந்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்து முதல்வராக்கிய அந்த மக்கள் அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைந்த பிறகு ஓராண்டு கழித்து வந்த அந்த இடைத்தேர்தலிலே சுயேட்சையாக போட்டியிட்ட என்னை குக்கர் சின்னத்திலே வெற்றி பெற செய்தார்கள். அந்த குக்கர் சின்னம் இன்றைக்கு Tamilnadu முழுவதும் பரவி இருக்கின்ற காரணத்தினால் அது நம்மிடம் இருக்கக்கூடாது என்பதற்கு எதிரிகள் எத்தனையோ சதிகளை செய்கிறார்கள். இதையெல்லாம் முறியடித்து உச்ச நீதிமன்றத்திலே அதை நாம் பெற்று வந்து நமது கடலூர் தொகுதியிலே பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற வேட்பாளருக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் குக்கர் சின்னத்தில் தான் போட்டியிடுவார். அதை அவருக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்றைக்கு தமிழகத்திலே பாதிக்கப்படுகின்ற விவசாய பெருங்குடி மக்கள், ஏழை எளிய மக்கள், வியாபாரிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், மாணவர்கள், வேலைக்காக காத்திருக்கின்ற படித்த இளைஞர்கள், சுய தொழில் தொடங்க வேண்டும் என்று காத்திருக்கின்ற இளைஞர்கள் அனைவரும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி மலரவும், தமிழகம் தலைநிமிரவும், தமிழர் வாழ்வு மலரவும் நீங்கள் யோசித்து வாக்களிக்க வேண்டும். இந்த கூட்டணிகளை கண்டு நீங்கள் ஏமாற மாட்டீர்கள் என்பது எங்களுக்கு நன்றாக தெரிந்தாலும், அவர்கள் கடந்த காலத்திலே மத்தியிலே காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆட்சி செய்கின்ற பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டு நலனிலே மாநில கட்சியாகிய அம்மா அவர்கள் அண்ணா திமுக தான் அன்றைக்கு சிறப்பாக செயல்படுகிறது. அம்மா அவர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு ஏற்ற தலைவர் என்று வாக்களித்தீர்கள். ஆனால் அந்த இரட்டை இலை சின்னமும் அண்ணா திமுக கட்சியும் இன்றைக்கு துரோகியின் கையில சிக்கிக் கொண்டு அது பாரதிய ஜனதா கட்சியின் கிளை கட்சியாக ஆகிவிட்டது. எனவே இந்த ஆட்சியாளர்களை நீங்கள் விரும்பாத தமிழக மத்திய ஆட்சியாளர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக இந்த தேர்தலிலே நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். எத்தனை சதிகள் நடந்தாலும் குக்கர் சின்னத்தை உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் தீர்ப்பின்படி பெறுவோம் என்கின்ற உறுதியை இந்த நேரத்திலே மீண்டும் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற இளைஞர்கள், குறிப்பாக படித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கின்ற இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெற இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உள்ள இளைஞர்களிலே எண்பது சதவீதத்திற்கு மேல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்றால் காரணம் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான் உண்மையான மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று அவர்கள் சரியாக முடிவெடுத்திருக்கிறார்கள். பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும். எங் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீத பேர் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார்கள். அந்த தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்களும் எங்களோடு இருக்கும் பொழுது வேறு யாருடன் நாங்கள் கூட்டணி வைக்க வேண்டும் எந்த அவசியமும் இல்லை. நிச்சயம் இந்த தேர்தலிலே நாம் மாபெரும் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. காரணம், எங்கு சென்றாலும் இதுபோல பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் நமக்கு ஆதரவாக வந்து ஆதரவளிக்கிறார்கள். அதனால் தான் சொல்கிறேன், இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்திலே தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் இருக்கிறீர்கள். உங்களது பிரதிநிதிகளாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே சென்று தமிழ்நாட்டு நலனுக்காக போராடுவதற்கு, இந்தியாவின் பிரதமரை தீர்மானிப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை அளிக்க வேண்டும் என்று மீண்டும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது கடலூர் நகர்கழக செயலாளர் மற்றும் நிர்வாகிகளுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது சப்போஸ்.